மூலிகைத் தாவரமாகும். இதன் விஞ்ஞானப் பெயர் Ormocarpum cochinchinense என்பதாகும். இது பபசியே தாவரக் குடும்பத்தைச் சேர்ந்த மூலிகைத் தாவரமாகும். இது செடி வகையைச் சேர்ந்தது. இது Taiwan, India, Japan, Malaysia, Pacific தீவுகள், பிலிப்பைன்ஸ், இலங்கை, தாய்லாந்து, சீனா மற்றும் வியட்நாமில் காணப்படுகின்றது. விளக்கம்: இந்தச் செடி எப்போதும் பச்சையாக இருக்கும். இது ஆறு அடி முதல் ஒன்பது அடி உயரம் வரை வளரக்கூடியது. இதன் தண்டுகள் முதிர்ந்தால் கெட்டியாகிவிடும். இதன் இலைகள் எதிர் அடுக்கில் அமைந்திருக்கும். அவை ஒன்பது பதினேழு இணுக்குகள் இருக்கும். இலை ஒன்று பாயிண்ட் ஐந்து சி எம் முதல் அன்று பாயிண்ட் சி எம் நீளம் இருக்கும். இவைகள் முதிர்ந்து பழுத்தால் கருப்பாக இருக்கும். பூக்கள் மஞ்சள் அல்லது வெண்மையாக இருக்கும். பூக்கள் வாடினால் பசை போன்றிருக்கும். இதில் கல்சியம் அதிகமாக இருக்கும். விதைகள் நீள்வட்ட வடிவத்தில் மண்ணிறத்தில் இருக்கும். ஜூன் முதல் செப்டம்பர் மாதத்தில் பூக்கும். இது விதை மூலம் இனவிருத்தி செய்யும். வளரும் இயல்பு: எலும்பொட்டி வளமான மண்ணில் நன்கு வளரும். மிதமான சீதோசனம் போதுமானது. இது பற்றி பழங்காலத்தில் கிராமங்களில் எலும்பு முறிவை குணமாக்கும் என்று தெரிந்து வைத்து அதை இரகசியமாக வைத்திருந்தனர். மருத்துவப் பயன்கள்: எலும்பொட்டி செடியில் கல்சியம் அதிகமாக இருப்பதை தற்போது கண்டறிந்துள்ளார்கள். அதை எலிகளுக்குக் கொடுத்து அதன் எலும்பு முறிவை விரைவில் குணமாவதைக் கண்டறிந்தார்கள். அந்த காலத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் இதன் இலையை நன்கு அரைத்து அதை அடிபட்ட இடத்தில் வைத்துக் கட்டி விரைவில் குணமாவதைக் கண்டறிந்தனர். இதை இரகசியமாக வவைத்திருந்தனர். இதனால் இதற்கு காரணப்பெயராக அமைந்தது. இதன் சமூலத்தில் சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணீர் விட்டு நன்கு சுண்ட வைத்து அதன் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து வடிகட்டி அதில் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் கலந்து பாட்டிலில் வைத்துக் கொண்டு எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் இரு லேசான மூங்கில் தப்பையில் வெள்ளைத் துணி சுத்தி கட்டு போடுவார்கள். பின் அதன் மீது இந்த மருந்தை நனைத்துக் கொண்டிருப்பர். இப்படி செய்யும்போது ஒரு சில மாதங்களில் அடிபட்ட இடம் குணமடைந்துவிடும். இது கேரளாவில் முட்டிகுளக்கரையில் செய்து வருகிறார்கள். நன்மைகள் பற்றி ஓர்மோகார்பும் கோச்சின்சென்ஸ் மரப்பூச்சியின் நன்மைகள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் இருந்து பெரும்பாலும் அற்புதமான பயன்கள் உள்ளன. இதன் மூலம் மருத்துவ குறிப்புகள் அதிகமாக அமையும். ஓர்மோகார்பும் கோச்சின்சென்ஸ் மரத்தின் பாரம்பரிய மருந்து பயன்கள் இருந்து பாதுகாப்பாக குறித்த வகையானது. எலும்பு ஒட்டி இலை சாப்பிடும் முறை. இதை உள்ளுக்கு பயன்படுத்த வேண்டுமென்றால் இலைகளை மட்டுமெடுத்து சாறு எடுத்து அருந்தலாம் அல்லது அரைத்த விழுது கொட்டைப்பாக்கு அளவு எடுத்து உள்ளுக்கு சாப்பிடலாம். முதுகுத் தண்டு காயங்கள், முறிந்த எலும்புகள், கிழிந்து போன சவ்வுகள், சவ்வு விலகல் ஒன்று சேர்வதை உள்ளுக்கு சாப்பிடும் இந்த எலும்பொட்டி மருந்து செய்கிறது.